Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிவின் பசுபதியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவரால் முடியவே இல்லை. அவங்க ரொம்ப ஈஸியாக இவங்களை ஏமாற்றி விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம குமரன் எப்படியாவது நம்பிராஜனை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்தார். அவர் கூட்டிகிட்டு வந்த அந்த நம்பிராஜன் பயந்து தான் இது எல்லாத்தையும் சொல்கிறாரு அப்படின்னு நம்ம பசுபதி சைடில் இருக்கிற லாயர் பேசி அவங்க எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுடுறாங்க. ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜு நினைக்கிறாரு. வெண்ணிலாவே நேரில் வந்து ஆதாரம் சொல்லணும், அப்படி இல்லாட்டினா சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கோர்ட் எதிர்பார்க்குது. அந்த மாதிரி ஆதாரங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு விஜய் சைட்லேருந்து போதைய ஆதாரங்கள் கிடைக்கல அப்படிங்கிறதுனால அவரை குற்றவாளி அப்படின்னு நாங்கள் தீர்ப்பு வழங்குறோம் அப்படின்னு சொல்ல வராங்க. அதுக்குள்ளே நம்ம காவேரி வந்துடுறாங்க. குடும்பத்திலேருந்து ஒரு ஒருத்தராக வந்து நான் அதை நிரூபிக்கிறேன் இதை நிரூபிக்கிறேன்னு பொய்யான சாட்சிகளை கூட்டிகிட்டு வந்து அதுவும் இருக்கிற சாட்சிகளையும் மிரட்டி அவங்களுக்கு சாதகமாக சொல்ல வைக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பசுபதி சைடில் இருக்கிற லாயர் ரொம்ப ரொம்ப கிளவராகவும் கிரிமினல் புத்தியோடையும் பேசி எல்லாரையும் அவங்க பக்கம் திரும்ப வைக்கிறாங்க. அதே நேரத்தில் விஜய் பக்கம் இருக்கிற லாயர்கிட்ட நேர்மை இருக்குது, பட் ஆதாரங்கள் இல்லை, நிரூபிக்க முடியல அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. விஜய்க்கு ஏதாவது பண்ணி ஹெல்ப் பண்ணணும், அவரை வெளியே கூட்டிகிட்டு வரணும்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் போதைய ஆதாரங்கள் கிடைக்கல. இப்போ காவேரி இருந்துட்டு நான் கூட்டிகிட்டு வந்த ஆதாரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே, கூப்பிடுங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வெண்ணிலாவை நம்ம காவேரி கூப்பிடுறாங்க. இப்போ அவங்க உள்ளே வந்த உடனேவும் எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. முக்கியமாக பசுபதி சைடில் இருக்கிற அந்த லாயரு ஷாக் ஆகுறாங்க. இவங்க தானே அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு அப்படின்னு ஜட்ஜி கேட்குறாரு. ஆமாங்க சார், பாதிக்கப்பட்ட பொண்ணு இவங்க தான், இவங்க இப்போது உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு. சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு இவங்க யாரும் எல்லாம் கிடையாது இல்லை, இவங்க தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க, நாங்கள் ஏதாவது சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கோமா இல்லை மிரட்டி இருக்கோமா அப்படின்னு நீங்களே அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து பேசுங்க அப்படின்னு வெண்ணிலாவை கூப்பிட்டு கூண்டில் நிறுத்துறாங்க. வெண்ணிலா ப என்னை வந்து மாடியிலிருந்து தள்ளி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதினு சொல்ல வராங்க. ஆனால் அவங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கூப்பிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு தண்ணி குடிக்க வைக்கிறாங்க. நிஜமாவே இவங்க நார்மல் ஆயிட்டாங்களா, இவங்கள போய் சாட்சி சொல்ல கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, எனக்கு என்னமோ இவங்களை மிரட்டி கூட்டிகிட்டு வந்தீங்களோன்னு தான் தோணுது அப்படின்றாங்க. மிரட்டி கூட்டிகிட்டு வந்தால் இந்த அளவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க, அதுவும் தலையில் இருக்கிற கட்டை கூட நான் அவுக்கல அப்படின்னும் போது அவங்க போய் சாட்சி சொல்ல வருவாங்களா? இந்த நிலைமைக்கு இவங்க ஆளாயிருக்காங்க, அதுக்கு காரணம் விஜயா இருந்தா அவங்க இங்கே சாட்சி சொல்ல வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி முன்னாடி நிற்கிறாங்க. இது எல்லாத்தையும் லாயர் தான் பேசணும் இல்லையா, ஸோ நீங்கள் எதுவும் பேசக்கூடாதீங்க அப்படின்னு காவேரி சொல்லிடுறாங்க. இப்போ லாயர் பேசுகிறாரு. அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக தானே சார், நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த பொண்ணோட இந்த நிலைமை செத்து பொழைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை விஜய் தான் தள்ளி விட்டாரு, விஜய் தான் இந்த பொண்ணோட இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்னா எப்படி விஜய்க்கு சாதகமாக இந்த பொண்ணு சாட்சி சொல்ல வரும் அப்படின்றாங்க. இவங்க சுயநினைவோடு தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் மூலமாக ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, அதை சப்மிட் பண்ணுறாங்க. ஓகே நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு வெண்ணிலாவை கேட்குறாங்க.
என்னை மாடியிலிருந்து தள்ளிவிட்டது பசுபதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் இப்படி சொல்ல வேண்டாம், அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் தடுமாறாமல் சொல்ல முடியுமா அப்படின்னு பசுபதி சைடில் இருக்கிற அந்த லாயர் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற யாருக்குமே நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு. அதே தான் சார் நானும் சொல்கிறேன், அவங்க என்னோட சாட்சி, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அந்த லாயர் வந்து பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, யாருக்கும் பயப்படாதீங்க, யாராவது உங்களை மிரட்டிங்க கூட்டிகிட்டு வந்திருந்தா அதை கூட நீங்கள் யோசிக்காதீங்க, அங்கே என்ன நடந்துச்சோ அதுவே உங்கள் மனசாட்சிக்கு பயந்து அதை மட்டும் உண்மையை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போது நம்ம வெண்ணிலா வந்து விஜயை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜு கிட்ட சொல்கிறாங்க, அன்னைக்கு விஜய் மேலே நான் பயங்கர கோவத்தில் இருந்தது என்னமோ உண்மைதான், அவர் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பசுபதி தான் எல்லாத்தையுமே என்னை பண்ண வச்சாரு, மீடியாவுக்கு போக வச்சது, நியூஸில் பேச வச்சதுன்னு எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க, அவங்க சொல்லி தான் இது எல்லாத்தையும் பண்ணினேன். ஆனால் அவ்வளோ பண்ணியும் விஜய்க்கு என் மேலே அன்பு வரலை, அவருக்கு எப்போவுமே காவேரி தான் முக்கியம்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். அந்த கோவத்தில் தான் நான் சூசைட் பண்ணிக்குவேன், என் கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்லாம் மிரட்டினேன். இதுவுமே பசுபதி சொல்லி தான் பண்ணேன், நான் மனசார சூசைட் பண்ணிக்குவேன்னு சொல்லலை, அப்படி சொல்லி மிரட்ட சொன்னதே பசுபதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் விஜயை எப்படியாவது காவேரி கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சா, அதனால என் வாயில எல்லா உண்மையும் வர வச்சா. அந்த வீடியோவில் இருந்த எல்லாமே நான் மனசார நான் மனசறிஞ்சு தான் எல்லாத்தையும் பேசினேன், அதுதான் உண்மையும் கூட. என் என்னோட குடும்பம் அழிஞ்சதுக்கு காரணம் விஜய் எந்த விதத்துலையுமே கிடையாது. ஏன்னா அது ஆக்சிடெண்ட்டாக, அதுவும் அந்த டிரைவரோட மிஸ்டேக்னால நடந்தது தான், மற்றபடி விஜய் எந்த விதத்துலேயும் காரணம் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு நல்ல மனுஷன் மேலே நம்ம எவ்வளோ பழியை சுமத்திட்டோம், எவ்வளோ காயப்படுத்திட்டோம், அவராச்சும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கட்டும், நம்மளை அப்படியே விட்டுட்டு போகாமல் சரி பண்ணி நம்மளை வாழ வைக்கணும்னு நினச்சாரே, அவருக்கு போய் நம்ம இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்கோமேன்னு என் மனசு உறுத்துச்சு. அதனால பசுபதி கிட்ட நான் கேட்டேன், எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்றதுனால தானே அவ்வளோ நாள் அந்த நல்ல மனுஷனை நான் காயப்படுத்தினேன், ஆனால் நீ உன்னோட சுயநலத்துக்காக என்னை யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் அவங்க கிட்ட சண்டை போட்டேன். ராகினி என்னை அடிக்க வந்தா கையை எடுத்து விட்டுட்டு நான் அவளை அடிச்சிட்டேன் அப்படின்னு. ராகினி யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது விஜய் தரப்பில் இருக்கிற அந்த லாயர் சொல்கிறாரு, சார் அந்த ராகினி அப்படிங்கிற பொண்ணுனால தான் இப்போ எல்லா பிரச்சனையுமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த பொண்ணு பசுபதியோட பொண்ணு தான், அவங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு அந்த ஆள் ஆசைப்பட்டாரு. கா ராகினிக்கு காவேரியை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பசுபதி காவேரியை பழி வாங்கணும்னு நினச்சது. அவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணத்தில் வெண்ணிலாவை யூஸ் பண்ணிக்கிட்டது. இதை தான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்றாங்க. அவர் சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் சொல்கிறது உண்மைதான். அவங்களுக்கு அவங்க காவேரியை பழி வாங்கணுங்கிற எண்ணத்தில் இருந்ததுனால என்ன யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, விஜய்க்கு எதிராக திருப்பி விட்டாங்க. அதனால விஜய் என்ன முழுசாக வெறுத்துட்டாரு. நீங்கள் உங்கள் சுயநலத்துக்காக விஜய்க்கும் எனக்கும் இருக்கிற அந்த சின்ன ரிலேஷன்ஷிப் கூட இல்லாமல் பண்ணிட்டீங்க. அவர் எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு, அவருக்கு நான் துரோகம் பண்ணியிருக்கேன், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ராகினியை வேற ஒரு அடி அடிச்சுட்டேன், பசுபதியோட சட்டையை பிடிச்சி கேட்டேன். அந்த கோவத்தில் என்ன பின்னாடியே நவர வச்சு தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தள்ளி விட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதை நான் சொல்கிறேன் அப்படின்னு நம்பிராஜன் சொல்கிறாரு. இப்போவாவது நான் சொல்கிறத நம்புங்கய்யா, வெண்ணிலா சொன்னது அத்தனையும் உண்மை. அன்னைக்கு ப விஜய் வந்து அந்த ஸ்பாட்டில் இல்லை, நாங்கள் நாலு பேர் மட்டும்தான் இருந்தோம். நான் வெண்ணிலாவை தள்ளி விட்டுட்டீங்களே அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு போய் வெண்ணிலாவை பார்த்தா என்ன பண்ணுறது, பாடியை என்ன பண்ணலாம், ஒளிச்சு வைக்கலாமா இல்லை அப்ஸ்காண்ட் ஆயிடலாமான்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவுக்கு இன்னும் மூச்சு இருக்கு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துங்க அப்படின்னு நான் போய் அவங்க கிட்ட கேட்டேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் எப்படியோ வெண்ணிலா பொழைச்சி வந்தா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுவா, அவள் சாகிறது தான் எங்களுக்கு நல்லதுன்னு அவங்க என்கிட்ட ஏளனமாக பேசினாங்க. நான் இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், தயவு செஞ்சு வெண்ணிலாவை காப்பாற்றி கொடுத்துருங்க, நான் கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு அவங்க கிட்ட கெஞ்சினேன். அதுக்கப்புறம் தான் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல்லே சேர்த்துனாங்க. அவள் ஓரளவுக்கு குணமாயிருவா அப்படின்னு அப்போவே டாக்டர்ஸ் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் வெண்ணிலாவையும் தீர்த்து கட்டியிருப்பாங்க அப்படின்னு நம்பிராஜன் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, விஜயோட வாழ்க்கையில் வெண்ணிலா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அது விதி. மற்றபடி காவேரியும் விஜயும் தான் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுமே விதி தான். இப்போது விஜயும் வெண்ணிலாவும் சேர்ந்து வாழணுமா வேண்டாமா அப்படிங்கிறது வெண்ணிலா மட்டும் முடிவு பண்ணால் போதாது, விஜய் முடிவு பண்ணணும், அதுக்கு மேலே அந்த ஆண்டவன் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. அதனால தான் வெண்ணிலா உயிரோடு வந்தால் போதும்னு நான் நினச்சேன். ஆனால் வெண்ணிலா குணமாகவே கூடாது. ஆனால் வெண்ணிலா உயிரோட இல்லை அப்படின்னா அதுக்கு காரணம் விஜய் தானே சொல்லி இதுலையாவது விஜயையும் காவேரியையும் பழிவாங்க முடியுமான்னு சொல்லி அந்த ஆள் விஜய் மேலே, அதாவது இந்த பிரச்சனையில் விஜயை உள்ளே இழுத்து விட்டான் அப்படின்னு நம்பிராஜன் சொல்கிறாங்க. அதனால தான் போலீஸ் விஜயை தேட ஆரம்பித்தாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் போதுமான சாட்சிகளும் ஆதாரங்களும் இல்லை, பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து முன்னாடி சொல்ல போகிறதில்ல, நானும் பயத்தில் என் குடும்பத்தை அழிச்சிருவானோங்கிற பயத்தில் சொல்ல போகிறதில்ல அப்படிங்கிறதுனால தான் அவன் தைரியமாக விஜயை இதில் மாட்டி விட்டான். விஜய் மா கிடைச்சாக்க கண்டிப்பாக அவருக்கு தண்டனை கிடைச்சிரும் அப்படிங்கிறதுனாலையும் வெண்ணிலாவை போட்டு தள்ளிட்டு இது கொலை முயற்சி மட்டும் கிடையாது, கொலை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு அந்த கேஸை திருப்பி விட்டு ஆயில் முழுக்க விஜயை ஜெயிலே இருக்க வைக்கலாம். அப்போ தான் காவேரியோட லைஃப் நல்லா இருக்காது. ஏன்னா காவேரிக்கு ஒரே ஒரு சப்போர்ட் விஜய் மட்டும்தான். விஜயும் காவேரியும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, காவேரி எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற இது எல்லாத்தையும் யோசிச்சு தான் பசுபதி இதை பண்ணான். ஆனால் அந்த கடவுள் இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக தான் வெண்ணிலா இன்னைக்கு பொழைச்சி வந்திருக்கா. அதுக்கு காரணம் பசுபதி மாட்டணுங்கிறது தானே தவிர வேற எதுவுமே இல்லைங்கய்யா. எல்லாத்துக்கும் காரணம் பசுபதி தான், தயவு செஞ்சு அவரை அரெஸ்ட் பண்ணுங்க, இந்த அப்பாவி விஜயை விட்டுடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வெண்ணிலாவும் ஆமா சார், எங்க மாமா சொல்றது எல்லாமே உண்மை, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதே என்ன கொலை பண்றதுக்காக பசுபதியோட ஆட்கள் வந்தாங்க, பசுபதி கூட அவங்க இருந்ததை நான் நிறைய முறை பார்த்துருக்கேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்றாங்க. ஸோ இது எல்லாத்தையும் முன்ன வச்சு விஜய் வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லி வெளியே விட்டுடுறாங்க. இப்போ ஃபைனலி காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜயும் காவேரியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. வெண்ணிலா வந்து பெருந்தன்மையோட சாட்சி சொன்னாங்கன்னு தான் விஜய்க்கு புரியுதே தவிர காவேரியும் வெண்ணிலாவும் ஒரு டீல் பேசியிருக்காங்க, குழந்தை மேலே சத்தியம் பண்ணி நான் விஜயை விட்டு விலகுறேன்னு காவேரி சொல்லியிருப்பாங்கன்னெலாம் விஜய்க்கு இப்போ வரைக்கும் தெரியாது. இப்போ விஜயை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. சீக்கிரமாகவே பசுபதியையும் அவங்க பொண்ணு ராகினியையும் கோர்ட்டில் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து ஆஜர் பண்ணணும் அப்படின்னு ஜட்ஜி வந்து சொல்லியிருக்காங்க போலீஸ்காரங்களுக்கு. ஓகே அப்படின்ட்டு இந்த பக்கம் இவங்க எல்லாரும் வெளியே வந்து நின்றுட்டு இருக்கும்போது வெண்ணிலா வெண்ணிலாவை ஓகேவா, நீ நல்லா இருக்கல்ல, நான் உனக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன்ல, நான் சொல்கிறத நீ கேட்டிருந்தா இந்த அளவுக்கு போயிருக்காது, என்னை மன்னிச்சுடு, உன்னோட இந்த நிலைமைக்கு நானும் ஒரு வகையில் காரணம் தான், என்னதான் கோர்ட் எனக்கு தண்டனை கொடுக்கல அப்படின்னா கூட என் மனசாட்சி எனக்கு உறுத்துது அப்படின்னு விஜய் ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நிவினை தேடி யமுனா வந்து கோர்ட்டுக்கே வந்துட்டாங்க. இப்போவாவது நம்ம காவேரி எல்லாத்தையும் சொல்லிடலாம் விஜய் கிட்டன்னு நினச்சாங்க. வெண்ணிலா கிட்ட இந்த மாதிரி டீல் பேசியிருக்கேன் அப்படின்லாம். அதை சொல்கிறதுக்கு முன்னாடியே யமுனா அங்கே வந்துட்டாங்க விஜய் நிவினை தேடி. அவங்க பயங்கரமாக ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அவ கூடவே இருந்துடலான்னு நினைக்கிறீங்களா, அவங்க தான் வெளியே வந்தாச்சுல்ல, அப்புறம் என்ன நீங்கள் கிளம்பி வர வேண்டியது தானே, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு எது ஏதோ பேசுகிறாங்க. என்ன பேசிட்டு இருக்க நீ, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி வந்து உனக்கு என்னக்கா பிரச்சனை, எதுக்காக என் வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் மட்டும் இல்லை, தாத்தா பாட்டி வெண்ணிலான்னு எல்லாருமே அவங்களவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து நிவின் எல்லாத்தையும் சொல்கிறாரு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தனியாக கூட்டிகிட்டு போய், அதுவும் எல்லாரும் முன்னாடியும் சொல்ல வேண்டாம், காவேரியே எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதா இருந்தால் சொல்லட்டும் அப்படின்னு யமுனாவை கூட்டிகிட்டு போய் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தையும், அதனால தான் காவேரிக்காக நான் நிறைய சப்போர்ட் பண்ணேன், அவள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ஹெல்ப்பும் அவளுக்காக நான் பண்ணினேன் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறாரு. யமுனாவால் இதை ஃபஸ்ட்டு ஏற்றுக்க முடியல. உனக்கு சந்தேகமாக இருந்தால் காவேரி கிட்ட கூட கேட்டுக்கோ, ஆனால் எல்லாரும் இருக்கும்போது கேட்காத அப்படின்றாங்க. ஏன் அப்படின்ட்டு, இல்லை தாத்தா பாட்டிக்கு இன்னும் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரியாது, விஜய்க்கு மட்டும் தான் தெரியும், வெண்ணிலாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் சொல்கிறது உண்மைனா நான் இப்போவே எல்லாரும் முன்னாடியும் விஜய் கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே கேட்டுக்கோ, அதுக்கு மேலே எப்படியும் தெரிய தானே போகுது, இதுக்கு மேலே விஜய் விஷயத்தில் என் விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சு, வெண்ணிலாவே விஜயை வெளியே கூட்டிகிட்டு வரணும்னு முடிவு பண்ணி இவ்வளோ பெரிய உண்மையை வெளியே சொல்லியிருக்கா, அப்படி இருக்கும்போது எனக்கு என்னமோ அவங்களுக்கு பிரச்சனை வரும்னு எனக்கு தோணலை, வேணும்னா நீ போய் சொல்லிக்கோ அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே, நீங்கள் இவ்வளோ தைரியமாக பேசுகிறீங்கள, இதுக்காகவே நான் கேட்குறேன், ஏன்னா நீங்கள் போல்டாக பேசுனீங்கன்னா தைரியமாக பேசுனீங்கன்னா அதுக்காக நான் கேட்காம விட்டுருவேன்னு நினைப்பீங்கள்ல, அது அந்த நினப்பை இப்போவே நான் முறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் விஜய் கிட்ட, மாமா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்றாங்க. என்ன கேட்க போகிற நீ அப்படின்னு. இல்லை காவேரி அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் தாத்தா பாட்டியை பார்க்குறாங்க. ஏன் ஆமாம் அப்படின்றாங்க. நிஜமாவா இல்லை சும்மா சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்தில் யாராவது பொய் சொல்லுவாங்களா அப்படின்றாங்க விஜய். அதுக்கப்புறம் என்னடா சொல்கிற விஜய், காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா ஏ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இதை ஏன் சொல்லலை, எத்தனை நாள் ஆகுது ஆகுது அப்படின்னு காவேரி கிட்ட கேட்குறாங்க. ரெண்டு மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு மாதம் முடிஞ்சு மூணாவது மாதத்துல விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் அவ்வளோ சந்தோஷம் பாட்டிக்கு. ஏண்டி இவ்வளோ நாளும் சொல்லலை எங்ககிட்ட அப்படின்னு பாட்டி கோவப்படுறாங்க. பாட்டி சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு என்ன பண்ணுறது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. வெண்ணிலா கேஷுவலாக இருக்காங்க. வெண்ணிலாவுக்கு தெரியுமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் அக்கா என்னை மன்னிச்சிடு அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுக்கவும் மன்னிப்பு கேட்குறாங்க. விஜய்கிட்டயும் மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ விஜய் இருந்துட்டு எதுக்கு மன்னிப்பு கேட்குற அப்படின்றாங்க. இப்போது இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சுல்ல, நீங்கள் போலீஸில் மாட்டினது முதற்கொண்டு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் தான் உங்களை போலீஸில் காமிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. தாத்தா பாட்டின்னு எல்லாருமே. ஏன் வெண்ணிலா கூட திட்டுறாங்க, உனக்கு அறிவு இருக்கா, இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்க, காவேரி இந்த உண்மையை நிரூபிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டா தெரியுமா உனக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு காவேரிக்காகவும் ஃபீல் பண்ணி வெண்ணிலா பேசுகிறாங்க. தாத்தா பாட்டியுமே காவேரி வேற நான் என்னென்னமோ பேசிட்டேன், மன்னிச்சிடு காவேரி அப்படின்னு பாட்டி வேற, பாட்டி ஏன் பாட்டி விடுங்க அப்படின்லாம் சொல்லி அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனால் யமுனா கிட்ட காவேரி பேசவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம யமுனா வந்து காவேரி கிட்டேயே மன்னிப்பு கேட்குறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிடேன், நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், எதேதோ யோசிச்சு நான் என் வாழ்க்கை பறி போயிடுமோன்னு உன்னை ரொம்ப கேவலமாக நினச்சிட்டேன், என்ன மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க, என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுக்கா அப்படின்றாங்க. அவங்க அழுகிறத பார்த்தும் கூட காவேரிக்கு மனசு இறங்கலை. ஏன்னா அவ்வளோ மோசமான ஒரு திங்கிங் அவங்களது, அதனால கோவப்படுறாங்க. இப்போது தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுகிறாங்க. இங்கே பாரு, நான் உன்னை என்னமோ நினச்சேன், என்னமோ நானும் விஜயும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிவின் ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் கூட நம்ப மாட்டேன்னு சொன்னியாமே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? நிவினுக்கும் எனக்கும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னா இப்படி தான் உன்னை அவருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பனா? என்னை பற்றி நீ என்ன நினச்சிட்டு இருக்க? எனக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அதை பற்றி யோசிச்சியா? இவ்வளவு நாளாக என் கூட தானே இருக்க, நான் பிறந்த அதே வயிற்றுல தானடி நீயும் பிறந்த, என் குணம் என் கேரக்டரை பற்றி உன்னால் புரிஞ்சுக்க முடியாதா? என்னை பற்றி இவ்வளோ சீப்பாவாக யோசிச்சு வச்சிருப்ப அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அக்கா அப்படின்ட்டு போதும் நிறுத்துறியா அப்படின்னு. அக்கா என்னை மன்னிச்சிடு, நான் தப்பு பண்ணிட்டேன்னா என்னை மன்னிச்சிடு, எனக்கு எனக்கு திருந்த ஒரு வாய்ப்பு கூட அப்படின்றாங்க. எதுக்கு நீ எதுக்கு திருந்தணும்? இதுக்கு மேலே நீ திருந்தி என்ன நடக்க போகுதுங்க? அதான் இனிமே நான் விஜய் கூட இருக்க போறதில்ல, அப்போ திரும்பவும் நீ அதை தானே பேசுவ, இந்த மன்னிப்பு என்ன நிரந்தரமா என்ன, இன்னும் உன்னோட பேச்செல்லாம் நான் நம்பணுமா என்ன அப்படின்றாங்க. ஏன் அதான் விஜய் வெளியே வந்துட்டாருல்ல, இனிமே நீங்க சேர்ந்து வாழ்றதுல எந்த பிரச்சனையும் இருக்க போறது இல்லைன்னு நிவின் சொன்னாரு அப்படின்றாங்க. அவங்களுக்கெல்லாம் விஷயம் தெரியாதுல்ல. இப்போ நீ பாட்டுக்கு விஜயை போலீஸ்ல மாட்டி விட்டுட்ட, அவரு ஜெயிலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன்ல இருந்தாரு. தீர்ப்பு வழங்குறதுக்கு முன்னாடி கரெக்டாக வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து நான் நிறுத்தினேன். ஆனா வெண்ணிலா கூப்பிட்ட உடனே வந்துட்டான்னு நினைக்கிறியா? என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா? வெண்ணிலா கிட்ட நான் என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தேன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சுக்கா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு. பிரச்சனையாவா? இங்க இனிமே எந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை, ஏன்னா நான் தான் விஜயோட லைஃப்ல இருக்கவே போறது இல்லையே அப்படின்றாங்க. விஜயோட லைஃப்ல நான் இருக்கிறதுனால தானே பசுபதி திரும்ப திரும்ப வந்து விஜய்க்கு குடைச்சல் கொடுக்குறா, அதனாலதான் வெண்ணிலாவையும் விஜயும் சேர்த்து வைக்கிறேன், என் வயிற்றுல வளர்ற குழந்தை மேல சத்தியமா உங்க ரெண்டு பேரையும் நானே சேர்த்து வைக்கிறேன், நான் விலகிக்கிறேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் தான் அவ உண்மையை சொல்ல ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்றாங்க. அக்கா என்னக்கா பண்ணி வச்சிருக்க, ஏங்கா அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு. யாருக்குமே தெரியாது, ஏன் விஜய்க்கே தெரியாது, நான் யார்கிட்டயும் இதை பத்தி சொல்லலை அப்படின்றாங்க. அக்கா நீ பேசாம இப்பவே போய் பேசுக்கா, வாக்கா எல்லாரும் பேசலாம், வெண்ணிலா கிட்ட நான் பேசுறேன் அப்படின்றாங்க. ஆமா கூட பிறந்த தங்கச்சி நீ, நீயே புரிஞ்சுக்கல, இத்தனை வருஷமா நீ என் கூட இருக்க, என் கேரக்டரை ரொம்ப கேவலமா பேசிட்ட, அப்படி இருக்கும்போது அவ எந்த அளவுக்கு என்னை புரிஞ்சு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவ அவளோட முடிவுல ஸ்ட்ராங்கா இருப்பா, ஏன்னா அவளுக்கு விஜய் வேணும், விஜய் வேணுங்கிறதுக்காக மட்டும்தான் இவ்வளோ தைரியமா இந்த நிலைமையில கூட நான் அங்கேருந்து, அதாவது ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெண்ணிலாவை இங்கே கூட்டிட்டு வரதுக்கு நான் பட்ட பாடு என்னன்னு தெரியுமா, எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு வெண்ணிலா மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. வெண்ணிலா வெண்ணிலா அப்படின்னு எல்லாரும் போய் பதறி அடிச்சுக்கிட்டு பார்த்தா அவங்க கண் விழிக்கவே இல்லை. அதுக்கப்புறமா காரை கூப்பிட்டு கார்ல ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாங்க.
ஏற்கனவே இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேணாம், அங்கே செக்யூரிட்டி பிரச்சனை நிறைய இருக்குது. ஏன்னா அங்கே வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷனு, நம்ம அங்கே வேண்டாம், நம்ம வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு. ஓகே, நம்ம ஏற்கனவே வெண்ணிலாவை ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாருல்ல, அந்த டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போகலாம் அப்படின்றாரு விஜய். சரி ஓகே அப்படின்னு இப்போ அங்கே கூப்பிட்டு போகிறாங்க. வெண்ணிலாவோட ஃபைலெல்லாம் எங்கே அப்படின்னு, அதெல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது, எனக்கு அங்கே ஒரு நர்ஸ் தெரியும், அவங்க கிட்ட கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எல்லாமே என்னதான் வெண்ணிலா மயக்கத்தில் இருந்தால் கூட ரொம்ப டீப் மயக்கமெல்லாம் கிடையாது, கொஞ்சம் எல்லாம் காதில் அவங்களுக்கு விழுந்துட்டு தான் இருக்குது. காவேரியும் விஜயும் வெண்ணிலாவை காப்பாத்துறதுல ரொம்ப குறியா இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. காவேரியை பொறுத்த வரைக்கும் வெண்ணிலா இறந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா காவேரிக்கு சந்தோஷம் தானே, ஏன்னா விஜய்க்கு பங்கு போட யாருமே இல்லை, இனி விஜய் எனக்கு தான் அப்படின்னு காவேரி சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அவங்க அப்படி நினைக்கல, வெண்ணிலாவை குணப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. விஜய் அவங்க இந்த நிலைமையில ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததே எவ்வளோ பெரிய ரிஸ்க், தான் உயிரை கூட யோசிக்காம உங்களுக்காக தான் அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்கே என் கூட வந்தாங்க, இடையில பசுபதியோட ஆட்கள் எல்லாம் எங்களை துரத்துனாங்க, அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இங்கே வந்தோம், உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு தான் வந்தோம்னு கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு விஜய்க்கு. வெண்ணிலாவை நினைச்சு ரொம்ப பரிதாபப்படுறாரு. பாவம்ல வெண்ணிலா, அவள் லைஃபு இவ்வளோ மோசமா இருக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, அவள் யாருக்கும் எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டா, ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு அவளை பிடிச்சதுக்கு காரணமே அவளோட இன்னசென்ஸ் தான், அவள் பேசிக்காவே ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனால் பசுபதி தான் அவளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு மோசமான நிலையில அவனை அவளை தள்ளிட்டா, எனக்கும் அவளுக்கும் ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தை கூட இல்லாமல் ஆயிருந்திருக்கும், இப்போ மட்டும் அவள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணலனா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா அவள் எப்போவுமே நம்மளை புரிஞ்சிருந்திருக்க மாட்டான்லாம் பேசிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூப்பிட்டு போகிறாங்க. டாக்டர் வெண்ணிலாவை அப்படின்னு சொல்லி, எப்படி வந்தாங்க இவங்க இங்கே, என்னாச்சு இவங்களுக்கு அப்படின்னு தெரியல, நின்றுட்டு இருந்தாங்க அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்கன்னு. ஒருவேளை சாப்பிடாதனாலயா இருக்குமா அப்படின்னு நம்ம காவேரி கேட்குறாங்க. இருக்கலாம், அவங்களுக்கு தான் ஏற்கனவே தலையில வேற அடிபட்டிருக்குல்ல, எதுவாக இருந்தாலும் நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து ஃபுல்லாக செக்அப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு காவேரியும் விஜயும் அங்கேயே வெளியவே உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ தாத்தாவும் பாட்டியும் சாரதா கிட்ட போகிறாங்க. விஷயத்த சொல்லி எப்படியாவது விஜயும் காவேரியும் சேர்த்து வைக்க சொல்லி சாரதா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் காவேரி கர்ப்பமான விஷயம் அவங்களுக்கு யாருக்குமே இன்னும் தெரியாது, ஈவன் கங்கா குமரனுக்கு கூட தெரியாது. அதனால போய் பேசலாமா வேண்டாமான்னு யோசிச்சாலும் கூட இதுக்கு மேலேயும் நம்ம பயந்துக்கிட்டு இந்த விஷயத்தை தள்ளி போட்டிருந்தோம்னா அவங்க நல்ல முடிவு எடுக்கவே மாட்டாங்க, அதனால நம்ம இதை என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காங்க. வெண்ணிலா வந்து நார்மலாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி மயக்கம் வரும் போல இருக்குது. ஸோ அப்பப்போ கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்க முடியாது, அப்சர்வேஷனில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்கள எங்கேயும் நான் அட்மிட் பண்ணிக்கவா, ஒன் வீக் பார்க்கலாம் அவங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குன்னு அப்படின்னு டா விஜய் கிட்ட சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தங்க எங்கள் கூட இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க. காவேரியை பார்த்துட்டு, காவேரி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நீ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்க, என்னை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, நீ தயவு செஞ்சு வீட்டுக்கு போ, நிம்மதியாக இரு, நான் வெண்ணிலாவை சரி பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், இதில் உனக்கு எதுவும் கஷ்டம் இல்லைல்ல அப்படின்றாங்க. சேச்சே, எனக்கு இதில் எந்த கஷ்டமும் இல்லை, நான் நினச்சபடி தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியல அப்படின்னு. நீங்கள் வெண்ணிலா கூட தான் இருக்கணுங்கிறது விதி, நான் அதுதான் நினைக்கிறேன்னு ஓப்பனாக சொல்ல முடியல காவேரியால், மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. சரிங்க விஜய், எல்லாமே சரியாக தான் நடக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ஏன் அப்படி கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்கிறேன், இப்போ போ, ஃப்ரெஷ் ஆகு, நல்லா தூங்கு, அதுக்கப்புறமா மறுபடியும் கூட வா இங்கே, உனக்கு ஓகேண்ணா, மற்றபடி எதுவுமே இல்லை, நீ ஏன் அவ்வளோ ஏதோ வெண்ணிலா கிட்டேயே என்னை ஒப்படைச்சிட்டு போகிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, போ அப்படின்னு சொல்கிறாங்க. போகிறேன் அப்படின்னு. போகிறேன்னு சொல்லாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்றாரு விஜய். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து தாத்தா பாட்டி சாரதா கிட்ட பேசுகிறதா இருக்குது. இங்கே வெண்ணிலா மயக்கத்திலே இருக்காங்க. இன்னும் எதுவுமே வாயை திறந்து பேசலை. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது போல இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க கோர்ட்டுக்கு வர்றதுக்காக. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? வெண்ணிலாவும் காவேரியும் பேசிக்கிட்ட அந்த விஷயத்த வெண்ணிலா விஜய் கிட்ட சொல்லுவாங்களா, காவேரி விலகிக்கிறேன்னு சொன்னதை பற்றி அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி அப்படி சொன்னாலும் கூட விஜய் ஏற்றுக்க மாட்டாருங்கிறது கா வெண்ணிலாவுக்கு நல்லாவே தெரியும். காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளுக்கு தான் விஜய் ரொம்ப முக்கியமாக வேணும் அப்படின்னும், அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, அந்த குழந்தைக்கு அப்பா வேணும் அப்படின்னு நினச்சி கா வெண்ணிலாவா விலகிப்பாளா அப்படிங்கிறது தான் வந்து ட்விஸ்ட். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.